கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஷ்ய பேரரசர் சர் அலெக்சாண்டர் III என்பவருடைய மனைவி மரியா என்பவர் சாந்த குணம் உள்ளவர். அரசர் கோபதாபங்களை வெளிப்படுத்தினாலும் அரசியார் அநேகருக்கு ஆதரவாக பேசி அநேகரை அவருடைய கோபத்திலிருந்து விடுவிப்பார். ஒரு சமயத்தில் அரண்மனையிலே பணியாற்றும் ஒரு பணியாளர் ஒரு சிறிய தவறு செய்து விட்டார் என்பதற்காக அரசர் அவரை சிறையிலே அடைத்தார். மற்றொரு நாள் அவரை குறித்து தீர்ப்பு செய்யும் போது சிறைச்சாலைக்காரனுக்கு இப்படி உத்தரவிட்டார்: Pardon impossible to be sent to Siberia. அதாவது அவரை மன்னிக்க முடியாது, அவரை சைபீரியாவுக்கு அனுப்பிவிடு என்று சொல்லி சிறைச்சாலைக்காரனுக்கு உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவை சுமந்து கொண்டு ஒரு சேவகன் போகும்போது அரசியார் குறுக்கிட்டு அதை வாங்கி அதில் ஒரு கமாவை மட்டும் திருப்பி எழுதி அனுப்பினார். Pardon impossible to be sent to Siberia. அவரை மன்னித்து விட்டேன், அவரை சைபீரியாவுக்கு அனுப்ப வேண்டாம் என்று எழுதியிருந்தது. அந்த ஒரு கமாவிலே ஏற்பட்ட அந்த ஆணை வித்தியாசத்தினாலே அந்த நபர் சைபீரியா கொடுங்குளிர் தேசத்துக்கு அனுப்பப்படாமல் தப்புவிக்கப்பட்டார். ஆம், மரணத்துக்கு ஏதுவாக இருந்த நம்மை தேவகுமாரன் தமது இரத்தத்தினாலே மீட்டிருக்கின்றார். அவர் இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கின்றார். சுபாவத்தின்படி பாவ இயல்புகளின்படி ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட வேண்டிய நம்மை தமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவர் மீட்டிருக்கின்றார். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். 1 யோவான் 1:9, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் உத்தம பிரதான ஆசாரியராக நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து வேண்டுதல் செய்கிற அவர் மீது நாம் நம்பிக்கையை வைப்போம். அவரே நம்மை விடுவித்து காப்பவர். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அந்த விசுவாசத்தோடு வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.